வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான, பண்பான, பணிவான, கனிவான காலை வணக்கம் மற்றும் வாழ்த்துக்கள். அனைவரும் நிறைவாக வாழ்க, நீடூழி வாழ்க. சந்திப்போம் சிந்திப்போம் என்ற நிகழ்விலே நாம் சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், அறிஞர் பெருமக்கள், சிந்தனையாளருடைய கருத்துக்களை, செய்திகளை தங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். அந்த அளவிலே முதல் முதலாக நம்ம சித்தர்களிலே திருமூலர் சொன்ன சில திருமந்திரத்திலிருந்து பல கருத்துக்கள் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதில் முக்கியமானவற்றை தெரிவு செய்து உங்களுக்கு வழங்கி வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்று திருமூலருடைய திருமந்திரத்திலிருந்து ஒரு பாடல். வாழ்க்கையிலே மனிதர்கள் எதையெல்லாமோ சேமிக்கிறார்கள், ஆனால் எதை எந்த காலகட்டத்தில் சேமிக்க வேண்டும் என்கிற உணர்வு இல்லை. திருமூலர் கூறுகிறார், பின்னை நின்று என்னே பிறவி பெறுவது, முன்னை நன்றாக முயல் தவம் செய்கிறன், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு என்று ஒரு அற்புதமான ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் இறைவனை உணர்தல், முக்தி அடைதல், மோட்சம் அடைதல், இறைவனோடு இணைதல். இதை எல்லோருமே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் பிறக்காத ஒரு நிலை வேண்டும் என்று முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஆக இறைவனை உணர வேண்டும், அந்த இறைநிலையை அடைய வேண்டும், முக்தி மோட்சத்தை நாம் உணர வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்பதை திருமூலர் இந்த பாடலில் சொல்லுகிறார். பின்னை நின்று என்னே பிறவி பெறுவது, பின்னாடி பார்த்துக்கலாம் நம்முடைய பிறவினுடைய பயனை என்று மக்கள் நினைக்கிறார்கள். முன்னை நன்றாக முயல் தவம் செய்கிறேன், முன்கூட்டியே, அதாவது வாழ்க்கை கடந்து முடிந்த பிறகு இறுதி காலத்தில் நாம் இறைவனை பற்றி நினைத்து கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். அது தவறு. முன்னை நன்றாக முயல் தவம், முன்கூட்டியே இளமை பருவத்திலேயே, பிரம்மச்சரிய பருவத்திலேயே முன்னை நின்று முயல் தவம் செய்கிறன், முயற்சியோடு கூடிய தவத்தை செய்ய வேண்டும். ஆக இளம் வயதிலே ஆண்களும் சரி பெண்களும் சரி இந்த தவத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே வலியுறுத்தி சொன்னவர் திருமூலர். பின்னாடி பார்த்து கொள்ளலாம், வயதான பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நினைத்தால் அதற்கு வாய்ப்பு இல்லை. ஆக இளம் வயதிலேயே நல்ல குருவை பெற்று அவர்கள் மூலமாக தவம் புரிந்து இறைவனை உணர வேண்டும். பின்னை நின்று என்னே பிறவி பெறுவது, முன்னை நன்றாக முயல் தவம் செய்கிறன், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன். இதனுடைய விளக்கம் நமக்கு தெரியுது. இறைவன் எல்லோரையும் நன்றாக படைத்திருக்கிறான். படைக்கும் பொழுது எல்லா வகையான ஆற்றலோடு சக்தியோடும் மன வலிமையோடும் தான் கொடுத்திருக்கிறான், அறிவோடு கொடுத்திருக்கிறான். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன். எதற்காக இறைவன் என்னை படைத்திருக்கிறான் என்று சொன்னால், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு, இறைவனையே தமிழ் செய்யுமாறு என்று சொல்கிறார்கள். இறைவனையே புகழ வேண்டும், இறைவனை உணர வேண்டும், இறைவனின் பால் நம்முடைய அன்பை செலுத்த வேண்டும். அப்போ இறைவனை போற்றவும் புகழவும் துதிக்கவும் வணங்கவும் மதிக்கவும் இறைவனிடம் சரணடைவதற்குத்தான் இந்த பிறவி என்பதை திருமூலர் வலியுறுத்துகிறார். ஆகவே பிற்காலத்திலே, வயதான காலத்திலே நாம் இறைவனை பற்றி சிந்திக்கலாம் என்பதை விட்டுவிட்டு, இளம் வயதிலேயே, மாணவ பருவத்திலேயே, பிரம்மச்சரிய பருவத்திலேயே தவம் செய்து அந்த ஆற்றலை பெற வேண்டும் என்பதை திருமூலர் வலியுறுத்துகிறார் இந்த பாடலிலே. பின்னே நின்று என்னை பிறவி பெறுவது முன்னை நன்றாக முயற்சியோடு கூடிய தவம், முயல் தவம் செய்கிறன் என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. இறைவன் நம்மை படைத்ததே இறைவனோடு இணைவதற்காகவும் இறைவனை உணர்வதற்காகவும் இறைவனை வணங்குவதற்காகவும் சரணடைவதற்காகவும் தான். இறைவனை போற்றிக்கொண்டே இருக்க வேண்டும், இறைவனை பற்றிய சிந்தனையிலே நாம் வாழ வேண்டும் என்பதற்காக இறைவன் நம்மை படைத்திருக்கிறான் என்கிற அற்புதமான கருத்தை பதிவு செய்து கொள்கிறார்கள். நாம் இளம் வயதிலிருந்தே நம்முடைய சந்ததியினருக்கு தவத்தை கற்றுக் கொடுப்போம் நல்ல குருவின் மூலமாக. உங்களுக்கு ஏதேனும் தவத்தை கற்றுக்கொள்ள ஆசை இருந்தால் எங்களை அணுகலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.